வணக்கம். அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டிய 12 பொருட்கள். சுத்தம் என்பது எவ்வளவு முக்கியமானது. நாம் நம்மை சுற்றியுள்ள பொருட்களை, இடங்களை எப்படி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் அதிகமாக கற்றிருப்போம். பெரியோர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கற்றுக் கொடுத்திருப்பார்கள். சுத்தமாக இருப்பது உங்களை மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவர்களையும் உங்கள் சுற்றுச்சூழலையும் கூட ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆனால் இப்படி சுத்தம் செய்யும் பல பொருட்களில் நாம் மறந்த சில பொருட்களும் உள்ளது. அதை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். முதலில் தலையணைகள். படுக்கை போர்வைகளை நாம் சீராக முறையில் துடைக்கவே செய்வீர்கள் அல்லது துவைப்போம். ஆனால் நம்மில் பலரும் தலையணைகளை துவைக்க மறந்து விடுவோம். வாஷர் மற்றும் ட்ரையர். நாம் துவைக்கும் போது நம் ஆடைகளை சீரான முறையில் துவைப்பதால் வாஷரும் ட்ரையரும் கூட சுத்தமாக இருக்கும் என நாம் நம்புவோம். ஆனால் உங்கள் வாஷரும் ட்ரையரும் நல்ல நிலையில் இருக்க ஒவ்வொரு 3 மாதமும் அதை சுத்தப்படுத்தவும். சமையலறை பாத்திரம் கழுவும் தொட்டி. இந்த தொட்டியில் அரை கப் பேக்கிங் சோடாவை அந்த தொட்டியில் ஊற்றவும். பின் அரை கப் வினிகர் மற்றும் எலுமிச்சம்பழ சாற்றை ஊற்றி கழுவவும். சிறிது நேரத்திற்கு அதனை அப்படியே விட்டுவிடுங்கள். பின் வெந்நீரை ஊற்றி அலசுங்கள். தூய்மையாக இருக்கும். படுக்கையின் போர்வைகள். நாம் ஒரு செட் விரிப்பை மட்டும் வைத்து கொள்ளாமல் கூடுதலாக ஒரு விரிப்பை வைத்து கொண்டால் துவைத்து விரிப்பு காயவில்லை என்றாலும் இரவு நேரத்தில் அவதிப்பட வேண்டியதில்லை. குளியலறை கால் மிதியடிகள். தினசரி அடிப்படையில் பயன்படுத்தப்படும் பொருட்களில் இதுவும் ஒன்று. ஆனால் அதனில் தேவையான அளவு நாம் துவைப்பதில்லை. அதனை மிகவும் சூடான தண்ணீரில் போட்டு துவைக்கவும். பின் அதனை காய வையுங்கள். தேவைப்பட்டால் பிரஷ்ஷை கொண்டு அதனை சுத்தப்படுத்தலாம். கூடுதல் செட் மிதியடிகளை வைத்திருப்பது மிகவும் நல்லது. மேக்கப் பிரஷ்கள். இந்த மேக்கப் பிரஷ்களில் மிகுதியான அழுக்குடன் உங்கள் மேக்கப் பைகளில் அடியில் கிடக்கும். இதனால் நம் சருமத்தில் பிளவுகள் ஏற்படும். இந்த பிரஷ்ஷை பயன்படுத்துவதால் எண்ணெய், அழுக்கு மற்றும் பாக்டீரியா ஆகியவைகள் மீண்டும் நம் சருமத்திற்கே செல்லும். பிரஷ்களை சுத்தப்படுத்த அவ்வப்போது வெதுவெதுப்பான நீர் மற்றும் குழந்தைகளின் ஷாம்புவில் மென்மையாக கழுவவும். தரை விரிப்புகள். சுத்தமில்லாத தரை விரிப்புகளை நினைத்தால் நாம் கொஞ்சம் அருவருப்புடன் தான் இருப்போம். உங்கள் தரை விரிப்புகளில் தேங்கியிருக்கும் அனைத்து விதமான அழுக்குகளையும் யோசித்து பாருங்கள். ஷூ மற்றும் செருப்புகளிலிருந்து விழும் அழுக்கு, பாக்டீரியாக்கள், நாயின் ரோமங்கள், குழந்தைகளின் லீலைகள் என அடுக்கிக் கொண்டே போகலாம். முதலில் அதனை வேக்கம் கிளீனர் கொண்டு தூசி தட்ட வேண்டும். அதனை கொண்டு தூசிகளையும் அழுக்குகளையும் நீக்குங்கள். அதன்பின் மிகவும் சூடான நீரில் இருந்து வரும் ஆவியில் அதனை காட்டவும். முடிந்தால் தரை விரிப்புகளை சுத்தப்படுத்தும் நபர்களை வருடத்திற்கு 2 முறை கூப்பிட்டு அவர்களை வைத்து தரை விரிப்புகளை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். மெத்தை. பொதுவாக நம்மில் பலரும் மெத்தைகளை தேவையான அளவிற்கு துவைப்பதே இல்லை. கண்டிப்பாக இதனை சரியான செய்பவர் யாருமே இருக்க முடியாது. மெத்தையில் குறிப்பிட்டுள்ள அறிவுறுத்தல்களை படித்து அதற்கேற்ப அதனை துவைக்க வேண்டும். அல்லது அதனை ஒரு நாளைக்கு முழுவதுமாக வெயிலில் போட்டு எடுத்து மறுபடியும் உபயோகிக்கலாம். சோஃபா. சாய்விருக்கை மற்றும் அதன் மெத்தையை வேக்கம் கிளீனரை கொண்டு வாரம் ஒரு முறை சுத்தப்படுத்தவும். ஏதேனும் கிளின்சரை பயன்படுத்த போகிறீர்களா என்றால் தெளிவாக தோன்றாத ஒரு சின்ன இடத்தில் அதை பயன்படுத்தி பார்த்து பிறகு முழுவதுமாக அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கதவு கைப்பிடிகள். இருமல், சளி மற்றும் ஃப்ளூ காலத்தின் போது கதவு கைப்பிடிகளை நீங்கள் அதிகமாக சுத்தப்படுத்துவீர்கள் என நாங்கள் நம்புகிறோம். கிருமி நாசினி துடைப்பான்களை கொண்டு துடைப்பதுதான் மிகவும் சிறந்த மற்றும் சுலபமான வழியாகும். தொலைபேசிகள். நாம் எப்பொழுதும் கையில் வைத்திருக்கும் ஒரு பொருள் தொலைபேசி. ஆதலால் நம் கையில் இருக்கும் கிருமிகள் தொலைபேசியிலும், பின்பு மற்றவர் தொடுவதால் அதில் ஏற்படும் கிருமிகளும் மீண்டும் நம் கைக்கே வருவதால் நீங்கள் அவ்வப்போது ஒரு சின்ன பஞ்சை கொண்டு உங்கள் தொலைபேசியை அவ்வப்போது துடைத்து கொள்ளுங்கள், மிகவும் நல்லது. அடுத்ததாக செல்போனுக்கு அடுத்ததாக நாம் கையில் வைத்திருக்கும் இன்னொரு பொருள் ரிமோட் கண்ட்ரோல். உங்கள் வீட்டில் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினாலும் கூட துடைக்காமல் போட்டு வைக்கும் சாதனங்களில் இதுவும் ஒன்று. பஞ்சு சுருட்டையை ஆல்கஹால் முக்கி எளிதாக நுழைய முடியாத இடங்களில் எல்லாம் துடையுங்கள். வீட்டில் நோய்வாய்ப்பட்ட குழந்தைகள் தொலைக்காட்சி ரிமோட்டை பயன்படுத்தி வந்தால் சுத்தமாக வைத்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.